அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் என்கிற ஒரு தலைப்பில் ஒரு நபர் முழுக்க மூட நம்பிக்கையும் விஷமத்தனத்தையும் பரப்பி மக்கள் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றபடி தகுந்த போல் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் போன ஜென்மம் பாவம் புண்ணியம் என்று மக்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பரப்பிய ஒரு கொடிய நபரை கண்டித்து இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அந்த நபர் பள்ளிக்கு வருகிறார். பள்ளிக்கு வந்து இந்த நிகழ்வை பற்றி ப நிகழ்வில் கருத்துரை வழங்குறதுக்கு முன்னாடி பள்ளிக்கு வருகிறார். பள்ளியில் அந்த தலைமை ஆசிரியர் அந்த நபரிடம் உரையாடுகிறார். தலைமை ஆசிரியர் கேட்கிறார், ஐயா நீங்கள் என்ன கருத்து இந்த பள்ளியில் சொல்லப் போகிறீர்கள் என்று தலைமை ஆசிரியர் கேட்கிறார். அதற்கு அந்த நபர் சொல்கிறார், நான் என்ன வேணாலும் பேசுவேன், தன்னம்பிக்கை ஊட்டும் கருத்துக்களை நான் பேசுவேன், உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு தலைமை ஆசிரியர் அவர் கேட்கிறார். தலைமை ஆசிரியரை அவர் கேட்கும் விதத்தை நாம் ஒரு விதத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தலைமை ஆசிரியருக்கு இந்த நபரை முழுமையாக அறிந்திருக்கவில்லை. தற்சமையிலாக தற்செயலாக தான் இந்த தலைமை ஆசிரியர் அந்த நபரை அறிந்திருக்கிறார். அப்போது ஒரு அரசு பள்ளியில் மாணவ செல்வங்களிடம் பேச்சு பேச்சுரிமை வந்து வழங்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளவு ஆணவ ஆணவமாக, இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு கொடிய நெஞ்சை ம மாணவ செல்வங்கள் மத்தியிலே அவர் பரப்புகிறார் என்றால் அவருக்கு பின்னாடி யார் உள்ளது? அந்த நபருக்கு பின்னாடி உள்ள ஆதிக்க சக்தி எது? ஒரு பள்ளி கல்வித்துறையில் கல்வித்துறை அதிகாரிகளின் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாமல், எந்த வித இது தகவலும் இல்லாமல் அவர் உள்ளே நுழைந்து அவருடைய பொய் பிரச்சாரத்தை மாணவ செல்வங்கள் மத்தியில் விஷமத்தை பரப்புகிற அளவுக்கு அவருக்கு பின்பலமாக இருந்த பின்பலமாக இருந்த அந்த ஆதிக்க சக்தி யார்? சமீபத்தில் ஆளுநர் என்கிற போர்வையில் தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஒரு நபர் ஆளுநராக தமிழ்நாட்டில் வசிக்கிறார். அவர் ஒரு முறை பேசும்போது சொல்கிறார், சமீபத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி மிகவும் தரம் தாழ்ந்து போய்விட்டது, தமிழ்நாட்டு மக்கள் இதை பின்பற்றுவது ரொம்ப ஆபத்தான செய்தி என்று அவர் சொல்கிறார். அவருடைய ஆதங்கம், அவருடைய வெறுப்பு ஒரு வகையில் நியாயமானது கூட. ஏனென்றால் தமிழ்நாட்டில் படிக்கின்ற தமிழ் வழியில் படித்த மாணவ செல்வங்கள் விஞ்ஞானிகளாகவும் ஜெர்மனியிலும் அமெரிக்காவிலும் சிங்கப்பூரிலும் போய் படிக்கிறார்கள். வட மாநிலத்தில் படித்த வடமாநில இளைஞர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஹோட்டலில் பிளேட் க பிளேட் கழுவுகிறார்கள், தேநீர் கடையில் டீ கிளாஸ் கழுவுகிறார்கள். இந்த நிலையை பார்த்தா ஒரு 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 ஆளுநருக்கு அவருடைய ம அந்த பார்ப்பனத்தன்மைக்கு இது ஒரு ஆதங்கமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கடந்த சில திராவிட இயக்க ஆட்சிகளுக்கு முன்பால் முன்பாக தமிழ்நாட்டில் பல்லன் வீடு, பறையன் வீடு, அம்மட்டன் வீடு, தோட்டி வீடு என்று இருந்ததை திராவிட இயக்கங்களின் ஆட்சியின் திறமையாலும் செயற்குறாலும் இது வக்கீல் வீடு, கலெக்டர் வீடு, இன்ஜினியர் வீடு, டாக்டர் வீடு என்று மாற்றக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த இயக்க திராவிட இயக்க இயக்கத்தின் ஆட்சி என்பதை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இந்த விஷமத்தனமான க விஷமத்தனமான கருத்துக்களை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு காலம் அனுமதி அனுமதிக்காது.
அப்போ ஸ்டெர்லைட்டு கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.